ஹாய் வணக்கம் நண்பர்களே. நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா ஜனவரி 22ஆம் தேதியிலிருந்து பிப்ரவரி 10ஆம் தேதி வரைக்கும் உள்ள வானிலை தகவலை பார்க்க போகிறோம். ஜனவரி 22 மற்றும் ஜனவரி 23 ஆகிய இரண்டு தேதிகளில் தென் மாவட்டங்களில் மட்டும் நமக்கு மழை பெய்ய போகுது. அதாவது தென் மாவட்டங்களான கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி, விருதுநகர், ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை ஆகிய மாவட்டங்களில் மட்டும் சில இடங்களில் ஏதாவது ஒரு பகுதிகளில் சாரல் மழை மட்டும் பெய்யும். இதே போல் டெல்டா மாவட்டங்கள்லேயும் வானம் மேகமூட்டமாக இருக்கும். மழை பெய்யறதுக்கான வாய்ப்பு குறைவு. அப்படி பெஞ்சாலும் ஏதாவது ஒரு சில இடங்களில் மட்டும் லேசான மழை வாய்ப்பு இருக்கும். இதே போல் தமிழ்நாட்டின் பிற மாவட்டங்கள் எங்கேயுமே மழை வாய்ப்பு இல்லை. பெரும்பாலான இடங்களில் வானம் மேகமூட்டமாக இருக்கும். சில இடங்களில் வெயில் காணப்படும். இரவு மற்றும் அதிகாலை நேரங்களில் கடுமையான பனிப்பொழிவு இருக்கும். இதே போல் ஜனவரி 24ஆம் தேதியிலிருந்து ஜனவரி 29ஆம் தேதி வரைக்கும் தமிழ்நாட்டில் பெரும்பாலான மாநிலத்தில் பகல் நேரங்களில் வெயில் சற்று அதிகமாக இருக்கும். இரவு மற்றும் அதிகாலை நேரங்களில் பனிப்பொழிவு அதிகமாக இருக்கும். இதன் பிறகு வங்கக்கடலில் புதியதாக ஒரு காற்று சுழற்சி உருவாக போகுது. இதனால் தமிழ்நாட்டில் ஜனவரி 30ஆம் தேதியிலிருந்து பிப்ரவரி 2ஆம் தேதி வரைக்கும் உள்ள இடைப்பட்ட 4 தேதிகளில் தமிழ்நாட்டில் சில இடங்களில் சாரல் மழை, சில இடங்களில் மிதமான மழை, ஒரு சில இடங்களில் கனமழை பெய்யும். பெரும்பாலும் கனமழை வாய்ப்பு தென் மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்கள் வரைக்கும் இருக்கும். இதே போல் பிப்ரவரி மாதத்துலேயும் நமக்கு மழைப்பொழிவு இருக்குது. அதாவது பிப்ரவரி 8, 9, 10, 11 ஆகிய 4 தேதிகளில் இருக்குது. இது போக பிப்ரவரி 20ஆம் தேதிக்கு மேலேயும் நமக்கு ஒரு சில நாட்கள் மழை இருக்குது. எந்தெந்த நாட்களில் எந்தெந்த மாவட்டங்களில் எந்த அளவு மழை இருக்குங்கிறத நாட்கள் நெருங்கும் போது நான் வீடியோக்களை பதிவு செய்கிறேன். அறுவடை விவசாயிகள் இடைவெளி நாட்கள் அறிந்து அறுவடை செய்யணும். வானிலையை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு நாளும் பல மாற்றங்கள் காணப்படும். ஸோ தொடர்ந்து இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் கொடுக்குற வானிலை தகவல் உங்களுக்கு வந்து சேரும். மீண்டும் அடுத்த வீடியோவில் வேறொரு நாள் வானிலை தகவலோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.